தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது தனுசுக்கு ரொம்ப அருமையான காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அம்மா அருமையான காலம் சொல்லி சொல்லி ஒன்றுமே நடக்க மாட்டுது அப்படின்னு தனுசு வந்து பயங்கர ஒரு ஆங்காரத்தில் இருக்கிறாங்க. இந்த வக்ர சனி உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்திலிருந்து கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் உங்களை ஃபிசிக்கலாக, எமோஷ்னலாக, உங்களை வந்து மென்டலாக அவர் என்னென்ன வந்து டிஸ்டர்ப் பண்ணாரோ, அதில் எதெல்லாம் தடையை போட்டாரோ அதிலிருந்து இப்போ வந்து உங்களை அவரே விடுவிக்க போகிற உங்களுக்கு வந்து ஏழில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து, ஏன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேந்திரம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா தான் நீங்கள் எவ்வளோ வந்து ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் அதை தாங்கி ஓவர் கம் பண்ணி இதை வந்து சாதிக்கக்கூடிய ஒரு மன தைரியத்தையும் தெம்பையும் உங்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்களுக்கு மட்டுமா அப்படின்னு ஆண்கள் சண்டைக்கு வந்துடக்கூடாது, உங்களுக்கும் தான். எல்லாருக்குமே வந்து ரொம்ப அருமையான காலம். எந்துவ அருமையா களம் இறங்குங்கள். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அன்பர்கள் அனைவருக்கும் Adithiya Swarnalakshmiயின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. என்னம்மா சிறப்பான பதிவு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள். என்னம்மா இப்போதான் வந்து பெரிய கிரகங்கள்லாம் டிரான்சிட் ஆனாங்க, எங்களுக்கும் ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு நாங்களும் ஒவ்வொரு மாதமும் ஆவலாக காத்து கொண்டிருக்கிற வேலையில சனி வக்ர பயிற்சியா, இந்த சனி பின்னோக்கி செல்வாரா இல்லை அந்த இடத்துலயே இருப்பாரா இப்படின்னு பலதரப்பட்ட கேள்வி. இவர் நல்லது பண்ணுவாரா இல்லை ஏற்கனவே வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், உலக லெவல்லையும் சரி எங்கள் அன்றாட வாழ்க்கையிலையும் சரி எந்த நேரத்தில் என்ன செய்வார்னு தூங்கி எழுந்து நம்ம முழிக்கிறதுக்குள்ள என்ன நடக்குமோன்னு அப்படின்ற ஒரு அச்சம் நிலவுகிறது அப்படின்னு சொல்றவங்களுக்கு சனி சுபர் வீட்டிலிருந்து வக்ர நிலையை அடைகிறார். அதனால நம்மளுக்கு கவலை வேண்டாம். இது வரைக்கும் நம்மளுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை செய்தாரோ அதற்கெல்லாம் அவர் வந்து ஒரு தீர்வை கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே சனி நல்லவரா கெட்டவரா, நாயகன் படத்துல வரும் பார்த்தீங்களா கமல் டைட்டில், அதான் இப்போ சனி நான் நல்லவரா கெட்டவரா அப்படின்னும் பொழுது நம்மளுடைய செயல்பாடுகளுக்கு ஏற்றாற் போல நம்ம எப்படி செயல்படுறோம், தார்மீக ரீதியில ஒரு நம்ம தர்மத்தோட ஒரு ஆன்மீக நெறியில ஒழுக்கத்தோட நம்ம வந்து நேர்மையா பயணிக்கும் பொழுது சனி மிகச்சிறப்பான பலன்களையே தருவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் அவர் வந்து எப்பமா வக்ர நிலையை அடைகிறார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே ஜூலை 13 அவர் வக்ர நிலையை அடைந்து விட்டார். இப்போ வந்து நம்மளுக்கு நவம்பர் 27 வரைக்கும் 137 நாட்கள், நம்ம அந்த 7 நாட்கள் சொல்லுவோம் இல்லையா? இப்போ நம்மளுக்கு இந்த 137 நாட்கள் என்ன மாதிரியான ஒரு சடனா அவர் என்ன பண்ண போறாரு, வேகமா போறாரு. அவர் வந்து என்ன பண்றாரு, பின்னோக்கி வருகிறார். அப்ப திடீர்னு எதிர்பார்க்காத வலையில நமக்கு என்ன மாதிரியான ஒரு பலாபலன்களை தரப்போகிறார். அப்போ நம்ம என்ன மாதிரி செயல்படணும், இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏதாவது ஒரு செயல்களை செய்திருந்தோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ மிகப்பெரிய ஜாக்பாட் காத்து கொண்டிருக்குது. இந்த 12 ராசியில் யார் அந்த ஜாக்பாட்டை வந்து தட்டி செல்ல போகிறாள் என்பதை 12 ராசிகளில் துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது தனுசுக்கு ரொம்ப அருமையான காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அம்மா அருமையான காலம் சொல்லி சொல்லி ஒன்றுமே நடக்க மாட்டுது அப்படின்னு தனுசு வந்து பயங்கர ஒரு ஆங்காரத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். கவலைலாம் கிடையாது. ஏன்னா நாளில் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி வந்து நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, எதுவுமே வந்து செய்ய முடியல, ஒரு மைண்டு டிப்ரெஷனு, உங்களை வந்து எந்த ஒரு முயற்சி செய்தாலுமே அதில் ஒரு தடை. நீங்கள் செய்ய போனால் கூட மற்றவங்க ஏதாவது குழப்பம் பண்ணி அங்கே வந்து தடுத்து விடுறது, உங்களை எமோஷ்னலாக இல்லை வந்து உங்களை வந்து ஒரு மென்டலாக உங்களை வந்து பாதிக்கக்கூடிய சூழல் வந்து அதிகம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக போனால் கூட அதெல்லாம் தடமாக நிறைய வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். எதுவுமே வந்து நடக்க மாட்டுது. வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்ட நிலைக்கு போனோம். இது வரைக்கும் இருக்கக்கூடிய சூழல்லாம் நிறைய கஷ்டப்பட்டுட்டோம். ஏன்னா ஏழரை சனி எங்களுக்கு எப்போ முடிஞ்சிச்சு, அதுலேருந்து நாங்கள் வந்து இன்னும் சிறப்பாக வரல. குறிக்கோளை நோக்கி பயணிக்கக்கூடியது தனுசு. அப்போ இந்த காலகட்டம் உங்கள் குறிக்கோள் லட்சியம் ஏதோ ஒன்று மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறீங்க. அந்த குறிக்கோள் லட்சியங்களை இந்த காலகட்டம் மிக சிறப்பாக சாதனை செய்வீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வக்ர சனி உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்திலிருந்து கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் உங்களை ஃபிசிக்கலாக, எமோஷ்னலாக, உங்களை வந்து மென்டலாக அவர் என்னென்ன வந்து டிஸ்டர்ப் பண்ணாரோ, அதில் எதெல்லாம் தடையை போட்டாரோ அதிலிருந்து இப்போ வந்து உங்களை அவரே விடுவிக்க போகிறார். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு தொழிலில், ஒரு பொருளாதார நிலையில், உங்கள் கெரியரில், இல்லை உங்கள் டே டு டே லைஃப்பில், உங்கள் பிஸ்னஸில், உங்கள் படிப்பில், உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில், உங்களுடைய ஆரோக்கியத்தில் எல்லாத்துலேயுமே வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனாலும் இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையில் வந்து நான் ஒரு படி மேலே போனோம், நான் ரொம்ப லோவாக இருக்கிறேன், நான் வந்து கொஞ்சம் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு மேம்பாடான ஒரு நிலைக்கு வரணும். என்னுடைய தொழிலில், என் கெரியரில், என் பொருளாதாரத்தில், என்னுடைய பிஸ்னஸில், என்னுடைய சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வண்டி, வீடு, வாகன யோகத்திலேருந்து எல்லாத்துலேயுமே நான் வந்து கொஞ்சம் அப்கிரேடாக இருக்கணும். நான் வந்து நல்லா வந்து வரணும். எல்லாமே எனக்கு ஒரு ஸ்பெஷல் கிடைக்கணும். எனக்கு வந்து ஒரு அறிவுத்திறமையிலேருந்து, ஒரு இன்பில்ட்டாக நான் செயல்படுறதுலேருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புகளும் எனக்கு வந்து நல்வாய்ப்புகளாக அமைந்து நான் வந்து என் சுற்றுப்புறத்தில், என்னுடைய உறவுகளில் நான் வந்து நல்லா வந்து ஒரு சிறப்பாக பயணிக்கக்கூடிய நிலை வந்து எனக்கு இந்த காலகட்டம் வருமா அப்படின்னு கேள்விகளோடு பயணித்து கொண்டிருந்தாலும் இந்த காலகட்டம் சனி எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையாக தடைகளை நீக்கி கொடுத்து உங்களை சிறப்பாக பயணிக்க வைப்பார். ஏன்னா இங்கே நாளில் இருந்து சனி போட்ட ஒரு நேராக செல்லும் போது போட்ட அவ்வளோ சிக்கல்களையும் பின்னே சென்று அவரே வந்து நிவர்த்தி செஞ்சிருவார். குரு உங்களுக்கு வந்து ஏழில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து, ஏன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேந்திரம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா தான் நீங்கள் எவ்வளோ வந்து ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் அதை தாங்கி ஓவர் கம் பண்ணி இதை வந்து சாதிக்கக்கூடிய ஒரு மன தைரியத்தையும் தெம்பையும் உங்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நமக்கு ஏழில் இருக்கக்கூடிய குரு அவர் சிறப்பாக உங்களை புத்தி சாதுரியமாக உங்கள் ராசியை பார்த்து உங்களுக்கு வரக்கூடிய அப்பப்போ வரும் இல்லையா, ஒரு சின்ன ஒரு டயர்டு, ஒரு சோம்பேறித்தனம், இல்லை வந்து ஒரு மன விரக்தி, ஆமாம் போ என்ன கஷ்டப்பட்டு என்ன நம்மளுக்கு விதி இவ்வளோதான் அப்படின்னு அந்த ஒரு வெக்ஸாயிடுறீங்க பார்த்தீங்களா, அந்த நிலையெல்லாம் நீக்கி உங்களை வந்து ரொம்ப சிறப்பாக பயணிக்க வைப்பார் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை அதை தீர்த்து தருவது, நல்ல திருமண வாழ்க்கையை அமைத்து தருவது, நல்ல கல்வி மாணவர்களுக்கு, நல்ல வெளியூர் பயணம், வெளியூரில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு படிப்பு, அதற்கு ஒரு லோன் வசதி செய்து கொடுப்பது, ஒரு இளைஞர்களாக இருந்தால் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆவது, உங்களுக்கு ஒரு நல்ல தொழில் நீங்கள் கேட்ட கம்பெனியில் உங்களுக்கு வந்து அதற்காக கிடைப்பது. இங்கே ஒரு அண்டர்லைனு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, நல்ல சம்பளமா நீங்கள் அதானே எதிர்பார்க்குறீங்க, மேலே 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேலே இப்போ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பர் ஒரு உயர்வு உங்களுக்கு தரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர் அழகாக பார்க்குறாரு. 11 11 தான் நம்முடைய ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள், நம்முடைய பெரிய வந்து ஒரு செல்வ வளமையை குறிக்கக்கூடிய இடம். அதை வந்து வந்து குரு தன்னுடைய சிறப்பு ஐந்தாம் பார்வையால் பார்க்குறார். அப்போ எப்படி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், என்ன தடைகளோ என்ன பிரச்சனைகளோ என்ன குழப்பங்களோ இது வரைக்கும் இருந்தால் கூட இனிமே உங்களை கூப்பிட்டு உதவி செய்வாங்க. வாப்பா, நீ இன்னார் பிள்ளையா, நீ எந்த இடத்துல இருக்கிற, என்ன உன்னை கொஞ்ச நாளாக வந்து ஆளை காணோம், ஏன் உன்னுடைய முகம் வாடி இருக்குது, என்ன நீ ரொம்ப சோர்வாக இருக்கிற, நானும் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன், பார்த்துட்டு தான் இருக்கேன், நீ எதுவும் சொல்ல மாட்டியா அப்படின்னு உங்களை கூப்பிட்டு ஒரு பெரிய அன்புக்கரம், ஆதரவுக்கரம் உங்களை அரவணைத்து உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வரக்கூடிய ஒவ்வொரு தடை கற்களையும் உடைத்து படிக்கற்களாக மாற்றி மிகப்பெரிய விஸ்வரூபம் உங்க வாழ்வில் எடுக்க போகுது தனுசு. தனுசு இந்த காலகட்டம் சிறப்பாக தடம் பதித்து மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை உங்களுடைய துறையில, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன ஸ்டேஜில் இருக்கிறீங்களோ அந்த கனவுகளையும் ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்களையும் நிறைவேற்றி தந்து உங்களை மிக சிறப்பாக நல்லா வந்து பயணிக்க வைக்கும். பெண்கள்லாம் நல்லா லைம் லைட்டில் தெரிவிங்க. இப்போ பெண்கள் சாதிக்காத துறையே கிடையாதுன்னு சொல்லிட்டான். ஆர்மிலேயே போய் நம்ம அடிச்சுட்டு வந்துட்டோம். நம்மளை வச்சே வந்து களமிறக்கிட்டாங்க. சிந்தூர் உங்களை வந்து சிறப்பாக செயல்பட்டு நம்ம அவ்வளோ பெரிய டார்கெட் பண்ணிட்டு வந்துட்டோம் இல்லையா? பாருங்க நம்மளை எந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு நம்ம தடம் பதிக்காத துறையே இல்லைன்னு சொல்லிடலாம். பெண்கள் என்றைக்குமே வந்து ஆணை விட 3 மடங்கு வலிமையானவர்கள். ஆனால் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், 10 ஆணுக்கு சமம், 11 ஆணுக்கு சமன்றோம். பெண்ணை வந்து எந்த வகையிலையுமே வந்து ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு சக்தி தான் பெரியவள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சக்தியிலேயே சிவம் இல்லை. ஏன்னா ஒரு ஒரு ஆய்வே வந்து அதை வந்து வெளிப்படுத்திருக்குது. ஏன்னா ஒரு மனைவி இல்லாட்டி ஒரு கணவனால் வந்து ஒரு சர்வே பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் சின்ன வயசாக இருந்தால் கூட ஒரு கணவன் இல்லா கூட அந்த ஒரு குடும்பத்தை வந்து அழகாக நேர்த்தியாக எடுத்துகிட்டு வந்துடுவா பெண். அதனால் ஆண் பெண் சரிநிகர் சமானம்தான். ஏன்னா நம்ம அர்த்தநாரீஸ்வரராக சிவன் காட்டி கொடுத்தாலுமே சக்தி என்றைக்குமே வந்து ஒரு படி மேலே இருக்குது. ஏன்னா அந்த சக்தியிலேயே சிவம் இல்லைன்னு சொல்லுவார். எப்போவுமே பாருங்க, இந்த மனைவியை இழந்த கணவன்மார்கள் ஒரு 60 வயதுக்கு மேலலாம், ஏன் நம்ம ரொம்ப போக வேணாம். பார்த்தீங்களா, நம்ம நடிகர் ராஜேஷ் வந்து சொல்லியிருந்தாரு, மனைவியை வந்து நான் பிரிஞ்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு. அதனால் இருக்கும்போது இருக்கக்கூடிய உறவுகளை, ஏன்னா இது கலத்தர தோஷம் உள்ளது, ரெண்டு பேருமே வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக போகும் இந்த உறவு, இவங்களுக்கு இந்த கலத்திரம் சார்ந்த உறவு. ஆனால் நிறைய விட்டு கொடுத்துருங்க. இருக்கும்போது நம்ம வந்து சண்டை போட்டு இல்லாத போது அவர்களை நினைத்து ஏங்குவதை விட இந்த காலகட்டம் வந்து இருக்கும் உறவுகள், இந்த உறவு நம்மளுக்கு வேணும் அப்படின்ட்டா அங்கே நன்றி உணர்வும் அன்பும் இருக்கும்பொழுது அவங்க எது செய்தாலுமே அது பெரிதாக தெரியாது. ஆக மொத்தத்தில் தனுசுக்கு இப்போ இந்த காலகட்டம், இந்த வக்ரசனி நல்ல தொழில் வாய்ப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலை, நல்ல ஒரு எல்லா வகையிலுமே வழக்கு, ஒரு வண்டி வாகன யோகம் எல்லாத்துலேயும் ஒரு நல்ல, நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ, எந்தெந்த ஸ்டேஜில் நினைக்கிறீங்களோ, எதுலெல்லாம் உங்களுக்கு வந்து சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள் இருந்தால் அதில் இருக்கக்கூடிய அனைத்தையும் வந்து கிளியர் பண்ணி நீங்கள் செல்லக்கூடிய வழியை வந்து மிக சிறப்பாக ஒரு தெளிவான பாதையாக, நேர்த்தியான பாதையாக வைத்து உங்களை வாழ்க்கையில் வெற்றி பெற வைத்து மிகப்பெரிய லைம்லைட்டில் பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பூம் தான். பெண்களுக்கு மட்டுமா அப்படின்னு ஆண்கள் சண்டைக்கு வந்துடக்கூடாது, உங்களுக்கும் தான். எல்லாருக்குமே வந்து ரொம்ப அருமையான காலம். எந்துவ அருமையாக களம் இறங்குங்கள். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜெயம் கொண்டானில் இருக்கின்ற வைரவனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய வில்லேந்திய விநாயகரை வழிபடணும். எப்படி சிவதனுசு இப்படி நிற்கிறவங்களுக்கு இல்லையா, வில்லுல வந்து அம்பு எய்திட்டா அதை எப்படி குறி பார்க்காம அடிக்குமோ அந்த மாதிரி சிறந்த கொள்கையோடும் குறிக்கோளோடும் பயணிக்கும் தனுசு. இது வந்து அதனுடைய வாழ்க்கையை வந்து ஒரு டிசைனில் அமைச்சுக்கணும். சிறந்த ஒரு கட்டமைப்புக்குள்ள, ஒரு தார்மீகத்துக்குள்ள, பாரம்பரியம் மாறாமல், நீதி நேர்மை தவறாமல் நடக்கும் பொழுது தனுசு மிக சிறப்பாக தடம் பதிக்கும், இமாலய வெற்றியை அடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பொழுதும் வியாழந்தோறும் மதியம் 3 to 2 அன்னதானம் கொடுக்கக்கூடிய தனுசு வாழ்க்கையில் மிகச் சிறப்பான பலன்களையும் நலன்களையும் பெறும்.
தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்கு நம்ம வந்து சனி வக்ர பயிற்சி பலன்களை வந்து துல்லியமாக கண்டிருக்கிறோம். இந்த பலன்களில் வந்து மேற்கொண்டு உங்களுக்கு வந்து கூடுதலாக அறிந்து கொள்வதற்கு உங்கள் சுய ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஏன்னா 30% வந்து நம்மளுக்கு இதில் வந்து ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். மேலும் வந்து சனி உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறாரா, சனியுடைய நிலை எப்படி இருக்குது, இதே வந்து ஒரு 2ஆம் இடமா இருந்தால் குடும்பத்துக்கான ஒரு பிரச்சனையும், 7ஆம் இடமா இருந்தால் ஒரு தொழில் கூட்டு தொழிலை காத்துறதுக்கு கூட, 8ஆம் இடமா இருந்தால் நம்மளுக்கு தேவையில்லாத மன வலி வேதனை, அதுவே சிறப்பாக இருந்தால் நல்லதையும் பண்ணிடுவார். இந்த மாதிரி அவர் இருக்க 10னா தொழில் ஸ்தானம் உங்களுக்கே தெரியும், 11 லாபம். இந்த மாதிரி அவர் இருக்கிற இடத்தை பொறுத்து அவர் யாரோட தொடர்பு பெற்றிருக்கிறாரு, அவர் வந்து சுபரோடையா இல்லை பாவரோடையா, அவருடைய சேர்க்கை அவருடைய பலம் எந்த அளவுக்கு இருக்குது, கட் பண்ணிடுங்க. அவருடைய சேர்க்கை பார்வை பலம் எந்த அளவுக்கு இருக்குது, அவர் நம்மளுக்கு சுபரா அவர் பாவரா இல்லை வந்து நியூட்ரலாக நம்மளுக்கு பயணிக்கக்கூடியவரா, இதையெல்லாம் உணர்ந்து வந்து நம்ம பலன்களை வந்து நம்ம கூடவோ குறையவோ வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலகட்டம் சனியுடைய வக்ர பெயர்ச்சிக்கு என்னம்மா ஒரு எளிய பரிகாரம் பொதுவாக பண்ணலாம் அப்படின்றவங்களுக்கு சிவ வழிபாடு தான். சிவ புராணம் தினமும் வந்து கேட்டுக்கொண்டு வருவது, அதே போல் சிவ ஆலயங்கள், பழமையான சிவ ஆலயங்களுக்கு செல்வது. எப்பொழுதும் நீங்கள் பிறந்த கிழமையோ இல்லை எப்போ கிடைக்குதோ நீங்கள் வந்து அந்த நாளோட 1 to 2, இப்போ புதன்கிழமைனா 1 to 2, செவ்வானா 1 to 2, அந்த நாளின் ஓரையில் ரொம்ப வைப்ரேஷனாக இருக்கும். அந்த காலகட்டம் ஒரு கடன் பிரச்சனையாக செவ்வாய்க்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு மன அழுத்தமாக திங்கக்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு படிப்பு நல்லா வரணும், இல்லை எனக்கு ஒரு மனசு ஒரு மாதிரி மன அழுத்தமாக இருக்குன்னா புதன்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு கடன் வந்து ரொம்ப கஷ்டமாக கழுத்தை நெரிக்குது, இல்லை ஒரு பண வருவாய் வரும்னா குரு நாளில் வியாழக்கிழமையில மதியம் 3 to 2, இல்லை ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவி அப்படியே ஒரு ஒத்துமையாக இருக்கணும், செய்யணும், சந்தோஷமாக இருக்கணும்னா வெள்ளிக்கிழமை, இல்லை எனக்கு வந்து நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா சனிக்கிழமை, இல்லை எனக்கு ஒரு நல்ல உயர் பதவி ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்கணும், எனக்கு வந்து ஒரு பெரியவங்க சப்போர்ட்லாம் கிடைக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை. இப்படி அந்தந்த கிழமைகளில் மதியம் 3 to 2 ஒரு சாப்பாடு அன்னதானம் வாங்கி கொடுத்துருங்க. இந்த அன்னதானம் கொடுப்பதற்கு ஒரு முறையே இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபுல் மீல்ஸு, எலுமிச்சங்காய் ஊறுகாயோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே 21 ரூபா சில்லறை பணம் வைத்து தரும்பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பூம் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த சனி வக்ரம் இப்போ வந்து புதுசாக செய்யக்கூடிய முயற்சிகளை விட இதற்கு முன்பு நீங்கள் போட்ட முயற்சிகளுக்கு மிகச்சிறப்பான பலன்களை தருவார். அது மட்டும் இல்லை, இந்த சனி வக்ர பயிற்சி என்ன பண்ண போது நம்மளுக்கு அன்றாட வாழ்க்கையிலும் சரி, இல்லை உலகத்தில் இருக்கிற நல்லா இயற்கை பேரிடர்கள்லாம் இருக்கு இல்லையா, அது நிறைய நீரால் பாதிப்புலாம் ஏற்படும்னு முன்னாடியே நம்ம வந்து பல பதிவுகளில் பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி ஏற்பட்ட பாதிப்புகள் இயற்கை பேரிடரால் இல்லை நம்மளுடைய பொருளாதாரத்தில் என்னென்ன பிரச்சனைகள் எதெல்லாம் பிரச்சனை இருந்தோ அதெல்லாம் தீர்க்கறதுக்கு இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு வழியை வந்து காட்டிக்கொண்டே சென்று கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் சனி வக்ர ஆயிருக்கக்கூடிய காலத்தில் நம்ம எப்போவுமே நிறைய சாத்வீக பரிகாரம்னா மக்களையே நேராக சென்றடைகிறது. நல்ல ஏழை எளியோருக்கு, துப்புரவு எனும் தூய்மை பணியாளர்களுக்கு, நம்மளுடைய வயதில் மூத்தவர்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு தேவையான உதவிகளை செய்யும் பொழுது, அவங்களுக்கு அன்னதானமோ உடல் உதவியோ மருத்துவ உதவியோ செய்யும் பொழுது இது இறைவனை வந்து நேரடியாக சென்றடையும். நல்ல வழியில் நேர்மையான வழியில் நம்ம வந்து செல்லும் பொழுது நம்ம ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு இக்கட்டான சூழலிலும் சனி நம்மளுக்கு வந்து சிறப்பான பலன்களை கொடுத்து நம்மளை இன்னமும் வந்து என்ன சொல்கிறது, அந்த கர்மாவெல்லாம் தாங்கி சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு உத்வேகத்தை அளிப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம்.